நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த குருத்தோலை ஞாயிறு அன்று உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 13வது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதை கவனமாக நீங்கள் கவனிக்கும்படியாக கேட்கிறேன். இதே வேதவசனத்திலே குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் இருந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள், எல்லா ஜனங்களும், பரிசேயர்கள், சதுசேயர்கள், ஆமென், அவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் ஊழியம் செய்தார். அப்பொழுது வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம், அவர் ஆட்டுக்குட்டியின் கழுதையின் மேலே ஏறி வருகிறார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நிறைவேற்றும்படியாக தேவன் இந்த காரியத்தை அனுமதிக்கிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, அவருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். இங்கே தேவனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார் என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்தும்படியாகவும், இவரே மாறாத ராஜாதி ராஜாவாக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும்படியாகவும், இஸ்ரவேல் ஜனங்கள் நிரந்தரமான ஒரு ராஜாவை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை வெளிப்படுத்தும்படியாகவே இந்த சம்பவங்களை பரிசுத்த ஆவியானவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை ஆள்வதற்கென்று ராஜாக்கள் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போராடினார்கள் அல்லவா? அப்பொழுதுதான் சவுலை சாமுவேல் ராஜாவாக மாற்றினார். ஆனால் அவர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டார்கள், எல்லா காரியங்களும் நொறுக்கப்பட்டார்கள். ஆனால் நிரந்தரமான ராஜா ஒருவர் வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் யூதர்களுக்குள்ளே சகல ஜனங்களுக்குள்ளேயும் அவர் அனுப்பினார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஓசன்னா அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓசன்னா என்றால் இயேசு கிறிஸ்துவே நீர் வாரும், ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக்கும்படியான வார்த்தைகளை இவர்கள் உச்சரிக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு குருத்தோலை ஞாயிறை கொண்டாடி கொண்டிருக்கிற நீங்க கொஞ்சம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குருத்தோலை என்பது தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு நாள். இன்னைக்கு நீங்க கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்தணும். ஞாயிற்றுக்கிழமையில சும்மா குருத்தோலை பிடிச்சிட்டு பவனி போறது பெருசு கிடையாது. இந்த குருத்தோலை என்றால் என்ன? இந்த குருத்தோலை ஏன் நியமிக்கப்பட்டது? இந்த ஓசன்னா என்றால் என்ன? இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? இங்கே என்ன சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார் என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு தேவனை நாம் ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். அவர்தான் ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு சொரூபங்களை நீங்க வணங்கலாம், மாதாவோட சிலையை வணங்கலாம், ஜோசப்புடைய சிலைகளை வணங்கினா, ஆமீன், மரியாளுடைய சிலையை வணங்கலாம், வேளாங்கண்ணி அந்த கண்ணி இந்த கண்ணி எல்லா கண்ணியும் நீங்க வணங்கலாம். ஆனா அது வேதத்தின்படி தவறு. கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவரை நீங்கள் ஆராதிக்க வேண்டும். சிலை வழிபாடுகளை நீங்கள் நீக்கி போட வேண்டும். ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பின பொழுது, நான் தான் இவர்களை அனுப்பினேன், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவை எல்லாருக்கும் முன்பாக எப்படி பிரகடனப்படுத்தினாரோ அதே போல உங்களையும் கர்த்தர் பிரகடனப்படுத்துவார். எல்லாருக்கும் முன்பாகவும் நீங்கள் யார் என்பதை கர்த்தர் சுட்டி காட்டுவார். எனக்கு அன்பான தெரு பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க யாருன்னு அடையாளம் தெரியாம இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ யார் என்பதை நான் மக்களுக்கு அடையாளப்படுத்துவேன், உன் குடும்பத்துக்கு அடையாளப்படுத்துவேன், உன்னோடு கூட பிறந்தவர்களுக்கு நான் அடையாளப்படுத்துவேன். பல நேரங்களில் நீங்க வேலை பார்க்குற ஸ்தலத்துல கூட உங்களுக்கு ஒரு அடையாளம் இல்லாம இருக்கலாம். நீ யாரு எவருன்னு கேட்பாங்க. நீ எத்தனை வருஷமா வேலை பார்க்குற அப்படிலாம் கேட்பாங்க. உன்னை நான் பார்த்ததே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. நீ எனக்கு யாருன்னே தெரியான்னு கூட சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக உங்களை அடையாளப்படுத்துகிறார். குடும்பத்துல அடையாளம் இல்லாம இருக்கீங்களா? கர்த்தர் உங்க குடும்பத்துல உங்களை அடையாளப்படுத்துவார். உங்க சூழ்நிலை எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி அடையாளப்படுத்தி இன்றைக்கு யார் என்பதை உங்களுக்கு உங்களை எல்லாருக்கும் முன்பாகவும் அவர் வெளிப்படுத்துவார். இன்றைக்கு கர்த்தரை நல்லா துதிங்க. நீங்க கர்த்தரை என்ன செய்யணும்னா, இன்னைக்கு எல்லாருக்கும் போய் சொல்லணும், இயேசு யார் என்பதை நீங்க வெளிப்படுத்தணும். இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு நீங்கள் பிரசங்கம் பண்ணணும். இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு நீங்கள் தெரிவிக்கணும். நீங்க அப்படி தெரிவிக்கும் பொழுது அவர்களும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவர்கள் நீங்கள் சொன்னது போல சொல்வார்கள், தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். அவர் என் பாலகருடைய நாவினாலே நான் துதி உண்டு பண்ணினேன் என்று சொல்லப்படுவது போல உங்கள் பிள்ளைகள் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை நன்றாக ஓசன்னா என்று சொல்லி கர்த்தரை ஆராதியுங்கள். கர்த்தரை பற்றி மற்றவர்களுக்கு நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்கள், சொல்லுங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்கள். அப்பொழுது கர்த்தர் நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து உங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதாக. God bless you.